தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு ஒரு சில நிமிடங்கள் அவருடைய உரையை துவக்குவார்கள்.
இங்கு கூடியிருக்கும் இங்கு கூடி இங்கு கூடி இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம். சைதாப்பேட்டையை இன்று இந்த பிரச்சாரத்தை நாம் தொடங்குகிறோம். எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். சைதாப்பேட்டையில் கடல் இல்லை என்று சொல்கிறார்கள், ஆனால் அலை இல்லையே தவிர இங்கே தலைகள் இருக்கிறது, தொண்டர்களின் தலைகள். அந்த அளவிற்கு பலம் பொருந்திய ஒரு தொகுதியாக இந்த தொகுதி இருந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் உங்கள் சகோதரர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற தணியாத ஆசையினால்தான் நான் இங்கே உங்களிடம் நான் வந்திருக்கிறேன். நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்றது என்னன்னா, சாதாரண பிரச்சனைகள் கூட தீர்க்கப்படாமல் சென்னையில் இருக்கிறது. சென்னையில மழை வெள்ளம் வந்ததற்கு காரணம் அடிப்படை கட்டமைப்பை சரி செய்யாததுதான், மழை நீர் வடிகாலை சரி செய்யாததுதான். ஆக இதை எத்தனை ஆண்டு காலம் இதே ஆஹ், இதே சைதாப்பேட்டையில எவ்வளவோ அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறது. இதையெல்லாம் இதே திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் பல முறை ஆட்சி செய்திருக்கிறாங்க. அண்ணன் ஸ்டாலின் இப்ப மட்டும் முதலமைச்சரா இல்ல, மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் பல முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். அண்ணன் ஸ்டாலின் மேயரா கூட இருந்திருக்கிறார்கள். ஆக அப்படி இருக்கும்போது அடிப்படை கட்டமைப்பை சரி செய்யல. எனது ஆசை என்ன என்றால், மறுபடியும் நான் சொல்றேன், அன்றாட பிரச்சனை. இங்க உள்ள எம்பிட்ட ஒரு பேட்டியில கேக்குறாங்க, இப்ப இருக்கிற எம்பிட்ட, உங்க மன கஷ்டம் படும்படி நடக்கிறது என்ன அப்படின்னா, யுக்ரைன் வார், ரஷ்யா வார், வடகிழக்கு மாநிலங்கள், காஷ்மீர் பிரச்சனை. ஆனா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க தென் சென்னையில, அத பத்தி கவலை இல்லை. ஆக பக்கத்து வீட்டுக்கார பொண்ணாக இருந்து உங்களின் அன்றாட பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற தணியாத ஆசையில் தான் நான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே இருக்கின்ற ரெண்டு பேர், எதிர்த்து போட்டி போடுகின்ற பிரதான கட்சியை சார்ந்த ரெண்டு பேர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்காங்க. அப்ப இருந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை நீங்க ஒரு தராசுல வச்சுக்கோங்க. நான் ஒரு ஆளுநரா இருந்து ரெண்டு மாநிலத்துல மக்கள் நல திட்டங்கள் என்னால முடிஞ்ச அளவுக்கு எப்படி செஞ்சேன்னு நீங்க ஒரு தராசு தட்டுல வச்சுக்கோங்க. இதை நீங்களே உங்க முடிவுக்கு நான் உங்களையே விட்டு விடுறேன். தெலுங்கானால ஒரு ஆறு பழங்குடி கிராமத்தை தத்தெடுத்து மக்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது மக்களுக்கு மக்கள் தர்பார் என்று ஒன்று நடத்தி, இன்னும் சொல்ல போனா நீங்க இங்கே இல்ல, தெலுங்கானாவோட பத்திரிகை சகோதரர் யார்கிட்டயான்னு கேட்டு பாருங்க, ராஜ்பவனை எப்படி கூப்பிட்டீர்கள் என்று, பிரஜாபவன், மக்கள் பவனம். அதே மாதிரிதான் புதுச்சேரியில. புதுச்சேரியில எனக்கு மனதுக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது என்னன்னா, பத்து சதவீத இடஒதுக்கீடு அரசாங்க பள்ளியில் படித்த குழந்தைகளுக்கு மருத்துவக் கல்லூரியில் மத்திய அரசிடம் இருந்து பெற்று தந்தது. இப்படி எவ்வளவோ திட்டங்களை நாம செய்து கொண்டு வந்திருக்கிறோம். ஆக மக்கள் தொடர்பு இல்லாத, மக்களின் நேரடி தொடர்பு இல்லாத ஆளுநர் பதவி மூலமே நம்மால் இதை செய்ய முடியும் என்றால் நேரடி மக்கள் தொடர்போடு அவர்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு பாசத்தை பகிர வேண்டும் என்ற தணியாத ஆசையில் தான் நான் வந்திருக்கிறேன். இன்னொன்று, ஏதோ தமிழ்நாடுனா திமுக அதிமுக தான், அவர்களுக்கு இல்லாமல் தேசிய கட்சிக்கு இடமில்லை என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனா ஸ்டாலின் சொல்றாரு, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தேர்தல் வந்தா மாத்திரம் வர்றாராம். நான் என்ன கேட்கிறேன், நீங்க எல்லாம் என்ன செய்றீங்க? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பல இடங்களில் தமிழை ஐநா சபை வரைக்கும் தமிழை ஒலிக்க செஞ்சிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் கொடுமை உதயநிதி வீட்டுக்குள்ள இருக்க சொன்னாரு, மணி அடிக்க சொன்னாரு. நான் கேட்கிறேன் தம்பி, வீட்டுக்குள்ள இல்லாம மணி அடிக்க சொல்லாம உள்ள இருக்க சொல்லாம இருந்தா பல லட்சம் உயிர்களை நாம் இழந்திருப்போம். உலக சுகாதார மையம் சொல்கிறது இது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லாரையும் உள்ள உட்கார சொன்னதுனாலதான் இந்தியா தப்பித்தது என்று நான் சொல்லல, நீங்க சொல்லல, உலக சுகாதார மையம் சொல்கிறது. அதே மாதிரி ஸ்டாலின் சொல்றாரு, கேஸ் விலைய தேர்தலுக்காக குறைச்சோம் அப்படின்னு. நான் உங்ககிட்ட கேக்குறேன், நூறு ரூபாய் மானியம் குறைப்பேன்னு சொன்னீங்களா? குறைச்சிங்களா? பெட்ரோல் டீசல் விலையை இனிமே குறைப்பாங்களாம். அண்ணன் ஸ்டாலினை ஒரே ஒரு முறை இந்த பார்டரை தாண்டி புதுச்சேரிக்கு போய் அவர் காருக்கு பெட்ரோல் போடட்டும். அவருக்கு பத்து லிட்டர் போட்டாருன்னா நூறு ரூபாய் அவருக்கு மிச்சமாகும். டீசல் பத்து லிட்டர் போட்டாருன்னா தொண்ணூறு ரூபாய் அவருக்கு மிச்சமாகும். ஆக பாண்டிச்சேரியில செய்ய முடிஞ்சதை கூட தமிழ்நாட்டுல உங்களால செய்ய முடியல. ஆனா நீங்க திராவிட மாடல்னு சொல்றீங்க. அதனால அண்ணன் சுப்பிரமணியம் இங்க சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கிறாரு. ஆனா முதலமைச்சர் தடுப்பூசி அரசாங்க மருத்துவமனையில போய் போடல, தனியார் மருத்துவமனையில தான் போட்டுக்கிட்டாரு. ஆனா நாங்க நான் அரசாங்க மருத்துவமனையில போட்டுக்கிட்டேன். அப்ப அதுக்கு கூட உங்க துறையில உள்ள இதுக்கு கூட முதலமைச்சருக்கு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி தம்பி உதயநிதி சொல்றார் முதலமைச்சர் நிர்வகிச்சார்னு. ஆனா என்ன செஞ்சாரு? முதல் பேஸ் வரும்போது நீங்களாம் ஆட்சியில இல்லையே. மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டம் இல்லை என்றால் இன்று தடுப்பூசி வந்திருக்காது. நாமெல்லாம் இந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக நமது வாழ்க்கையை நடத்த முடியாது. அதனால உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த சைதாப்பேட்டையில பாராளுமன்ற உறுப்பினரின் அலுவலகம் செயல்படும். இந்த சைதாப்பேட்டையில நீங்க என் வீட்டுக்கு தான் விருகம்பாக்கம் வரணும்னு இல்லை. இன்னொரு சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு, நான் கன்னியாகுமரியில போட்டி போடுறதா இருந்தேனா, ஆனா நான் இங்க தென் சென்னையை நான் இப்ப தேர்ந்தெடுத்தேனா, நான் நாற்பது வருஷமா தென் சென்னையில் குடியிருக்கிறேன், நாற்பது வருஷமா தென் சென்னையின் வாக்காளர். அதனால்தான் நான் இந்த தேர்தலை ஓட்டு கேட்கின்ற வேட்பாளரா நான் சந்திக்கல, வாக்காளரா நான் சந்திக்கிறேன். அப்பதான் உங்களின் பிரச்சனைகள் முழுவதுமாக எனக்கு தெரியும். அதனால் இங்கே உள்ள பிரச்சனை கொசுங்க. நான் விருகம்பாக்கம் வழியா வரேன், சாக்கடை, தூர்வாரப்படாத சாக்கடைகள், கொசு தொல்லை. நான் கேட்கிறேன், இதே சைதாப்பேட்டை மக்கள் கொசு தொல்லை இல்லாமல் உங்களால் இருக்க முடிகிறதா என்று நான் கேட்கிறேன். சாக்கடைகள், மழை வெள்ளம், இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் நேரடியா அவர்களின் விருப்பத்தோடு, அவர்களின் சப்போர்ட்டோடு, அவர்களின் பாதுகாப்போடு, அவர்களின் விருப்பத்தோடு போட்டி போடுகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர், இங்கே கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அது மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள், சகோதரர் அன்புமணி அவர்கள், சகோதரர் ஜி கே வாசன் அவர்கள், சகோதரர் தேவநாதன் யாதவ் அவர்கள், சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்கள், சகோதரர் எல்லாவற்றிற்கும் மேலாக மரியாதைக்குரிய அம்மா அவர்களால் நேரடியாக முதலமைச்சராக நியமிக்கப்பட்ட அண்ணன் ops அவர்களின் அன்பு தம்பிகள், அண்ணன் தினகரன் அவர்களின் அன்பு தம்பிகள். ஆக நீங்கள் எல்லாம் பக்க பலமாக இருக்கும் பொழுது எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதனால் நிச்சயமாக இந்த தொகுதியில் தாமரை மலர்ந்தே தீரும். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்திலும் தாமரை மலரும், தென் சென்னையிலும் தாமரை மலரும், இந்த சைதாப்பேட்டையிலும் தாமரை மலரும். சைதை சகோதரர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றுதான், பாஜக சைதாப்பேட்டையில ஓட்டு வாங்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, சைதாப்பேட்டை அதிகமாக வாக்குகளை வாங்கி தாமரையை மலரச் செய்தது என்று இந்த சைதை சகோதரர்கள் நமக்கு வலியுறுத்த வேண்டும் என்ற ஆசையோடு அன்போடு உங்களிடம் நான் வேண்டி கேட்டு, வேண்டும் modi, மீண்டும் modi. அங்கே பாரதத்திற்கு modi கேரண்டி, தென் சென்னைக்கு அக்கா tamilisai கேரண்டி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். எல்லாத்துக்கும் மேல இந்த அக்காவை எப்ப வேணாலும் கூப்பிடலாம், எப்ப வேணாலும் வர வைக்கலாம். ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஓடோடி வருகின்ற அக்கா வேணுமா வேறு யாராவது வேணுமான்னு முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் சகோதரி. நன்றி, வணக்கம்.
நீங்க தானே வரீங்க, சைடுல வாங்க.
அன்புக்குரிய வாக்காளர் பெருமக்களே, நமது தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் dr tamilisai soundararajan அம்மா அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள். படித்த வேட்பாளர், நல்ல வேட்பாளர், இந்த தொகுதியை மக்களை நன்கு அறிந்த வேட்பாளர் நமது டாக்டர் tamilisai soundararajan அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள். டாக்டர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் சின்னையா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், ஐயா டி கே வாசன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், ஐயா ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், அண்ணன் ttv Dinakaran அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், eps அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், பாரிவேந்தர் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், ஜான் பாண்டி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் ஜெயராஜன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், நம் இளம் சிங்கம் டாக்டர் அண்ணாமலை அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், நமது தென்சென்னை வேட்பாளர் dr tamilisai soundararajan அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் உங்கள் ஆதரவு தாருங்கள். உங்கள் சின்னம் தாமரை, உங்கள் வேட்பாளர், உங்கள் வேட்பாளர், உங்களுக்காக இரவு பகல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தங்கமான வேட்பாளர் நமது வேட்பாளர் dr tamilisai soundararajan அவர்களுக்கு தாமரை சின்னத்தை ஆதரவு தருங்கள். இந்திய நாட்டை வல்லரசாக ஆக்கிய பாரத பிரதமர் பாரத பிரதமரின் கரத்தை வலுப்படுத்திட ஆதரித்து தாமரை தாமரை தாமரை. அன்புக்கினிய வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற தேர்தலிலே தாமரை சின்னத்திற்கு உங்கள் ஆதரவை தந்து தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியையும் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியும் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் வேட்பாளர்களாக உறுப்பினர் அனுப்புவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சின்னம் தாமரை, தாமரை. இந்த வாய்ப்பினை தவறவிடாமல் ஒரு முறை தாமரை வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம் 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 சென்டர்ல வந்துருங்க மேடம். நீங்க
மேடம் பேட்டி கொடுத்துடலாம் மேடம். மேடம் பேட்டி கொடுத்துடலாம் மேடம்.
தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் dr tamilisai soundararajan அக்கா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்திருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை அவங்களுக்கு கொடுத்து சுமங்கலிகள் வெற்றி பெற செய்யுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாக்காளர் பெருமக்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, வெற்றி வேட்பாளர் டாக்டர் tamilisai soundararajan அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து நேர்மையான ஆட்சி, நிலையான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, மக்கள் ஆட்சி மீண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.